அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இது உங்கள் Quran Arivom சேனல். இந்த சேனலுடைய நோக்கமே குரானை அரபியில் ஓதுனா மட்டும் பத்தாது, அதனுடைய தமிழ் பொருள் அறிஞ்சு ஓதணும். இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை நம்ம வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வரணும். அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு சூரா அல் பக்கராவுடைய ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து அறுபதாவது வசனம் வரைக்கும் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லா.
وإذ واعدنا موسى أربعين ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون. وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون. وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم. وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون. ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون. وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى. كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون.
وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஆமீன். இன்னும் மூசாவிற்கு நாம் நாற்பது இரவுகளை வாக்களித்திருந்தோம். பின்னர் அவர் திரும்பும் முன் ஒரு காளை கன்றை வணக்கத்திற்குரியதாக நீங்கள் அவருக்கு பின் எடுத்து கொண்டீர்கள் என்பதையும் நினைவு கூறுங்கள். நீங்களோ அநியாயக்காரர்கள். அதாவது இஸ்ராயலுடைய மக்கள்கிட்ட அல்லாஹு தாலா சொல்கிறான், மூசா நபி உங்களை விட்டு விலகியிருந்த அந்த நாற்பது இரவுகளுக்குள் நீ அவர் திரும்புறதுக்குள்ள நீங்கள் வந்து ஒரு காளை கன்றை தெய்வமாக எடுத்துக்கிட்டீங்க, அதை வணங்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்களோ அநியாயக்காரர்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா இஸ்ராயலுடைய மக்கள்கிட்ட சொல்லி காட்டுறான். பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அதற்கு பின்னரும் நாம் உங்களை மன்னித்தோம். அல்லாஹு தாலா சொல்கிறான் இஸ்ராயல் மக்கள்கிட்ட, நீங்கள் மறுபடியும் நன்றி செலுத்துறதுக்காக நான் உங்களை மறுபடியும் மறுபடியும் மன்னிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். மேலும் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு ஒரு வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய சட்டத்தையும் நாம் கொடுத்தோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். அல்லாஹ் தாலா சொல்கிறான், நீங்கள் மறுபடியும் நேர்வழி பெறுறதுக்காக, அதாவது தவறான வழியில் போயிட்டீங்க, மறுபடியும் நீங்கள் நேர்வழி பெறணுங்கிறதுக்காக மூசா நபிக்கு தௌராத்துங்கிற வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்து சொல்லக்கூடியதாகவும் சட்டத்திட்டத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறத ஞாபகம் வைங்க அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ் தாலா. மேலும் மூசா தன் சமூகத்தாரிடம், என்னுடைய சமூகத்தாரே, நீங்கள் காளை கன்றை வணங்குவதற்குரியதாக எடுத்துக்கொண்டதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்து கொண்டீர்கள். ஆகவே உங்களை படைத்தவனிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு பெற தௌபா செய்யுங்கள். ஆகவே உங்களை நீங்கள் கொலை செய்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு மிகச் சிறந்ததாகும் என்று கூறியதை நினைத்து பாருங்கள். ஆகவே அவ்வாறே நீங்கள் செய்ததனால் அவன் மன்னித்து உங்கள் தௌபாக்களை அங்கீகரித்தான். நிச்சயமாக அவன்தான் தௌபாவை மிகுதியாக ஏற்று மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். அதனால உங்களை படைத்தவன்கிட்ட நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்க, தௌபா செய்யுங்க, இல்லைன்னா உங்களை நீங்களே கொலை செஞ்சுக்கங்க அப்படின்னு மூசா நபி வந்து தன்னுடைய சமூகத்தார்கிட்ட சொல்கிறாங்க. அவருடைய சமூகத்தார் அவருடைய பேச்சை கேட்டு அல்லாஹ்கிட்ட வந்து அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்குறாங்க, அதாவது தௌபா செய்கிறாங்க. அல்லாஹ் வந்து அவங்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான்.
நிச்சயமாக அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன்? பாவங்களை மன்னிக்கிறவனா இருக்கான். யாரு உண்மையாகவே மனசு திருந்தி பாவ மன்னிப்பு கேட்குறாங்களோ அவங்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் மூசாவே, நாங்கள் அல்லாஹ்வை கண்கூடாக காணும் வரை உம்மை நாம் விசுவாசிக்கவே மாட்டோம் என்று நீங்கள் கூறியதையும் அப்பால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களை இடி முழக்கம் பிடித்து கொண்டதையும் நினைவு கூறுங்கள். மூசா நபியுடைய சமூகத்து மக்கள் என்ன பண்ணாங்க? மூசா நபியுடைய பேச்சை கேட்டு அல்லாஹு தாலா கிட்ட தௌபா செஞ்சாங்க, பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹும் அவர்களுடைய பாவங்களை மன்னிச்சான். ஆனாலும் மறுபடியும் அவங்க மனசு மாறி மூசா நபிகிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் அல்லாஹுவை கண்கூடாக காண் காணும் வரைக்கும், அதாவது நாங்கள் வந்து அல்லாஹுவை வந்து நேரடியாக பார்க்குற வரைக்கும் நாங்கள் வந்து உன்னை விசுவாசிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மூசா நபிகிட்ட சொன்னாங்க. அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அல்லாஹு தாலா என்ன பண்ணிட்டான்? கோபமாக அவங்க மேலே இடியை இறக்கிட்டான். அல்ஹம்துலில்லாஹ். பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் இறந்து விட்டதற்கு பின்னரும் உங்களை நாம் உயிர்ப்பித்து எழுப்பினோம். அதாவது அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, நீங்கள் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, நீங்கள் எனக்கு புரிஞ்சு என்னை நன்றி செலுத்தணுங்கிறதுக்காக நான் உங்களை இறந்த பின்னரும் மறுபடியும் உங்களுக்கு நான் உயிர் கொடுத்து மறுபடியும் நான் எழுப்புனேன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இன்னும் உங்கள் மீது மேகத்தை நிழலிடச் செய்தோம். மேலும் உங்களுக்காக மன்னு சல்வா எனும் மேலான உணவை வானத்திலிருந்து இறக்கி வைத்தோம். நாம் அருளியுள்ள நல்லவற்றிலிருந்து புசியுங்கள் என்றோம். அதல்லாத மற்ற உணவை கேட்டதனால் நமக்கு அவர்கள் அநியாயம் செய்துவிடவில்லை, எனினும் தமக்கு தாமே அவர்கள் அநியாயம் செய்து கொண்டனர். இன்னும் மூசா நபியுடைய மக்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? மேகத்தை வந்து நிழலாக கொடுத்தான். அதனால அந்த மேகத்துடைய நிழல்ல வந்து அவங்கெல்லாம் தங்கி இருந்தாங்க. இன்னும் அவங்களுக்காக வானத்திலிருந்து மண்ணு சல்வா அப்படிங்கிற உயர்தரமான உணவை வந்து அல்லாஹு தாலா அவங்களுக்காக இறக்கி வச்சான். இதில் நீங்கள் நல்லதை புசியுங்க, அதாவது நல்லதை சாப்பிடுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா அவங்கக்கிட்ட சொன்னான். ஆனாலும் அந்த மக்கள் என்ன பண்ணாங்க? எங்களுக்கு இந்த மாதிரி உணவை தினமும் சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு அலுத்து போச்சு, அதனால எங்களுக்கு இன்னும் நல்லது வேணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலாவிட்ட அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அவங்க வந்து அநியாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அநியாயம் செ அநியாயம் வந்து யார்கிட்ட செய்கிறாங்க? அவங்க வந்து அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கிறாங்க. இன்னும் நினைவு கூறுங்கள், இந்த ஊருக்குள் நுழைந்து அதில் நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக புசியுங்கள், தலை குனிந்தவர்களாக அதன் வாயிலில் நுழையுங்கள், எங்கள் பாவச்சுமைகள் நீங்கட்டும் என்ற ஹித்ததுன் எனவும் கூறுங்கள். அதன் நிமித்தம் உங்களுடைய குற்றங்களை நாம் மன்னித்து விடுவோம். மேலும் நன்மை செய்வோருக்கு அதன் கூலியை அதிகப்படுத்துவோம் என்றும் கூறினோம். மூசா நபியுடைய மக்கள்கிட்ட அல்லாஹு தாலா சொல்கிறான், இந்த ஊருக்குள்ளே நுழைஞ்சு தாராளமாக இந்த ஊரில் எல்லாவற்றையுமே உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடுங்க, தலை குனிஞ்சவர்களாக இந்த வாயிலில் நுழையுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், எங்கள் பாவச்சுமைகள் நீங்கட்டும் அப்படிங்கிற வார்த்தையை ஹித்ததுன் அப்படின்னு சொல்லுங்க.
அதனால நான் உங்களுடைய குற்றங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிருவேன், நன்மை செய்கிறவங்களுக்கு வந்து அதனுடைய கூலியை வந்து நான் அதிகப்படுத்தி தருவேன் அப்படின்னு அல்லாஹு தாலா வந்து மூசா நபியுடைய மக்கள்கிட்ட சொல்கிறான். ஆனால் அவர்களில் அநியாயம் செய்தார்களே அத்தகையோர் தமக்கு கூறப்பட்டதல்லாத வேறு வார்த்தையாக அதனை மாற்றிவிட்டனர். ஆகவே அநியாயம் செய்து விட்டார்களே அத்தகையோர் மீது இவ்வாறு அவர்கள் வரம்பு மீறி பாவம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால் வானத்திலிருந்து நாம் வேதனையை இறக்கி வைத்தோம். ஆனாலும் அல்லாஹு தாலா சொன்ன வார்த்தையை விட்டுட்டு அநியாயம் செஞ்ச மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த வார்த்தையை வந்து மாற்றி சொல்லிட்டாங்க. அதனால வந்து அல்லாஹு தாலா அவர்கள் மீது பாவம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால வானத்திலிருந்து மிகப்பெரிய வேதனையை இறக்கி வச்சான். மூசா தம் கூட்டத்தவருக்கு தண்ணீர் புகட்ட தேடிய போது நாம் அவரிடம், நீர் உம்முடைய கைத்தடியால் இக்கல்லை அடிப்பீராக என கூறினோம். அவர் அடித்தார். உடனே அதிலிருந்து பன்னிரண்டு நீர் ஊற்றுகள் பீறிட்டு ஓடின. ஒவ்வொரு கூட்டத்தினரும் தாங்கள் அருந்தும் தண்ணீர் துறையை திட்டமாக அறிந்து கொண்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் உணவிலிருந்து உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள், மேலும் பூமியில் குழப்பம் செய்கிறவர்களாக வரம்பு மீறி அலையாதீர்கள் என்று நாம் கூறினோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். மேலும் மூசா நபி வந்து தன்னுடைய கூட்டத்தாருக்கு தண்ணீர் கொடுக்கறதுக்காக தண்ணியை தேடி அலைஞ்சாங்க அங்கேயும் இங்கேயும். அப்போ வந்து அல்லாஹு தாலா சொல்கிறான், மூசா நபியே உங்களுடைய உங்களுடைய கைத்தடியை கொண்டு வந்து இந்த கல்லை அடிங்க, இந்த கல்ல இருந்து தண்ணி வரும் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹு தாலாவுடைய வகையை ஏற்றுக்கொண்டு அவங்க என்ன செஞ்சாங்க, உடனே அந்த கல்லை வந்து தன்னுடைய கைத்தடியால் அடித்தாங்க. அப்போ அந்த கல் ரெண்டாக பிளந்து அந்த கல்லுலேருந்து பன்னெண்டு ஊற்று வந்து பீறி அடிச்சுக்கிட்டு தண்ணி வெளியில் வந்துச்சு. அப்போ ஒவ்வொரு கூட்டத்தினரும் வந்து அந்த தண்ணியை வந்து பருகுனாங்க. அப்போ அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹுடைய உணவு உங்களுக்கு வந்துருச்சு, இந்த உணவை வந்து நீங்கள் சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இந்த உணவை நீங்கள் சாப்பிடுங்க, இந்த தண்ணியை நீங்கள் குடிங்க, ஆனால் பூமியில் வந்து குழப்பம் செய்யாதீங்க, வரம்பு மீறி அலையாதீங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வசனங்கள் நிறைவடைஞ்சிருச்சு. இன்றைய வசனங்களுக்குரிய கேள்வி, மூசா நபி தன்னுடைய சமூகத்தாரை விட்டு விலகி இருந்த சமயத்தில் அந்த சமூகத்தார் வந்து எந்த ஒரு விஷயத்தை வந்து வணக்கத்திற்குரியதாக எடுத்துக்கிட்டாங்க? இரண்டாவது கேள்வி, மூசா நபியுடைய மக்களுக்கு அல்லாஹு தாலா எந்த ஒரு உணவை, அதாவது என்ன பேர் கொண்ட உணவை வந்து அல்லாஹு தாலா உயர்தரமான உணவை வந்து அவங்களுக்காக இறக்கி வச்சான்? மூன்றாவது கேள்வி, மூசா நபியுடைய மக்கள்கிட்ட அல்லாஹு தாலா வந்து எந்த வார்த்தையை சொல்லி தலை குனிந்தவர்களாக இந்த ஊருக்குள்ள நுழையுங்கன்னு சொன்னான்? இன்ஷா அல்லாஹ் நம்ம கடைசியாக போட்டிருந்த வசனங்களில் நம்ம கேட்டிருந்த கேள்விக்கு பதிலை இப்போ சொல்கிறேன். அல்லாஹு தாலா மூசா நபிக்காகத்தான் தௌராத்துங்கிற வேதத்தை இறக்கி வச்சான். ரெண்டாவது கேள்வி, அல்லாஹு தாலா மூசா நபிக்காக யாரை வந்து அநியாயக்காரனை அழிச்சான் அப்படின்னு கேட்டிருந்தேன். அது ரெண்டாவது கேள்விக்குரிய பதில் வந்து ஃபிரௌன். அல்ஹம்துலில்லாஹ்.
என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக கேட்டதுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன். எங்களுடைய இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
الله الرحمن الرحيم.